வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இந்த செய்யுள் எல்லாருமே கேட்டிருப்போம். என்ன? வருமுன் காப்பவன் அறிவாளி. ஆனால் அதன்படி நம்ம நடந்துக்கிறோமா இல்லையான்றது யோசித்து பார்த்தா தான் தெரியும். அது சார்ந்து ஒரு குட்டி கதை. எல்லாருக்குமே இந்த மார்க்கண்டேயன் வரலாறு தெரியும். பதினாறு வயசோடு அவனோட ஆயுள் முடியுதுன்னு அவனுக்கு தெரிய வருது. அப்போ அவன் என்ன பண்ணுறான்? வீட்டை விட்டு போயிடுறான். போயிட்டு ஒரு இடத்துல இருந்து ஈசனை பூஜிக்கிறான். பூஜிக்கிறான்னா எப்படி பூஜிக்கிறான்னா தீவிரத்தனமாக. அப்போது இப்போல்லாம் நம்ம சொல்கிறோம்ல டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்னு, இப்போ சதா சர்வ காலமும் அவனோட முழிப்புலேயும் சரி அவனோட உறக்கத்துலேயும் சரி அந்த நமச்சிவாயனே ஈசனே மகாதேவனே நான் அவரோட சிந்தையிலேயே அவனோட சுவாசத்துக்குள்ளாரையே அந்த சிவம் கலந்த நிலைக்கு போகிறான். அப்போது அவனோட ஆயுள் முடியும் காலத்தில் அங்கே யமன் வந்து பாசக்கயிறு வீசும்போது ஈசன் வெளிப்பட்டு டம்முன்னு எத்துறாரு யமனை. என் அடியார் மேலே நீ வந்துட்டு பாசக்கயிறு வீசுறியான்னு. அப்போது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன? பிறப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இறப்பு இருக்குது, இறப்பு இருக்குன்னா மறுபடியும் பிறப்பு இருக்குது. அதனால தான் ஞானிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்ம பிறந்துட்டோம் இல்லையா, இந்த பிறவிலேயே பிறவி இல்லா நிலை, பிறவி இல்லா நிலைன்றது என்ன? முக்தி நிலை, இறைவன் திருவடியை சேரும் நிலை. அந்த நிலைக்கு போகிறதுக்கு நம்ம முற்படணும். அப்போ தான் பிறவி வராது. பிறவி வரலன்னா தானே இறப்பு வராது. இந்த ஜென்மத்திலேயே இந்த இறப்பு இல்லா நிலைக்கு நம்ம போகணும். இந்த போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? பெருசாலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எளிமையான ஒரே ஒரு வழி எதுனா ஈசனை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அவனை தவிர எனக்கு வேறு எதுவுமே கதி இல்லை, நீயே கதி சர்வேஸ்வரா, நீ தான் என்னை காப்பாற்றணும்னு அவனை ஆள் மனசில் கொண்டாந்து நிறுத்தி அதோட உறவாடி நம்மளோட சுவாச காற்றுக்குள்ளார அந்த ஈசன் கலந்து போகணும். அதுதான் கெட்டியமாக பிடிக்கிறது. நம்மளுக்கு பல வகையான சிந்தனை வந்து போய்கிட்டே தான் இருக்கும். யாருக்குமே சிந்தனை நிற்காது. ஆனால் அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முழுக்க முழுக்க ஈசன் பக்கத்தே திரும்பணும். அதுதான் நமக்கு சிறந்த வழி, எளிமையான வழி. அங்கே போதா போகட்டும், திரும்பி சிவனை சிந்தி சிந்தனை செய்வோம். அந்த பக்கத்து நம்மளோட எண்ணங்கள் ஓடிடுச்சா ஓடட்டும், அதோட மோதக்கூடாது. ஐயையோ போயிடுச்சே, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, போதா போகட்டும், அதோட இயல்பு அதுதான் புரிஞ்சிக்கிட்டு திரும்பி வர்றது மட்டும்தான் நம்மளோட வேலை. திருப்பியும் சிவனை சிந்திக்கிறது, திருப்பியும் அவனோட நாமத்தை சொல்கிறது, திருப்பியும் அவனோட பாடலை பாடுறது, திருப்பியும் அவனோட புகழை பேசுகிறது. இது செஞ்சாலே போதும், அவன் திருவடியை சென்று சேர்ந்திடலாம். பிறப்பு அவனோட போய் கலந்துரும், இறப்பு இல்லா நிலைக்கு நம்ம போயிடலாம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி, நமச்சிவாய.